அனைவருக்கும் வணக்கம். சில நாட்களுக்கு முன்பு நம்ம கவிதையை தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கிற ஒரு ரசிகை வந்து எனக்கு கால் பண்ணாங்க. நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் நான் வந்து அனுப்புகிறேன், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கவிதை எழுதக்கூடிய பேனாவை எதில் போட்டு வைப்பீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் கவிதை எழுதி ஸ்பெஷலாக எங்கேயும் போட்டு வைக்க மாட்டேன். ஆனால் நான் கவிதை எழுதுகிற பேனாவாகட்டும், மைத்திருந்த பேனாவாகட்டும் எல்லாமே ஒரு இடத்துல போட்டு பத்திரமா வச்சுப்பேன். அப்படி தான் இவ்வளோ நாள் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு ப்ரெசன்ட் பண்ணுறேன், அது வந்து அதில் நீங்கள் வந்து நீங்கள் எழுதுகிற பேனாவை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லி ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். இன்றைக்கி அவங்க அனுப்பின அந்த கிஃப்ட் என் கைக்கு வந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, எனக்கு சில பேர் எனக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கீங்க. ஒவ்வொரு கிஃப்ட்டும் எனக்கு வந்து ஒவ்வொரு விதமான ஃபீல் கொடுக்கும், அன்பை வெளிப்படுத்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இன்றைக்கி என் கைக்கு கிடைச்ச அந்த கிஃப்ட்டு வந்து முழுக்க முழுக்க ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஒரு 100-150 வருஷத்துக்கு பின்னால் என்னை கூட்டிகிட்டு போச்சு. அந்த காலத்துக்கே போன ஒரு ஃபீல் எனக்கு கிடைச்சிது. என் கண்கள்லேருந்து என்ன அறியாமல் லேசான கண்ணீர் துளிகள் வந்துச்சு. அந்த கிஃப்டை நான் பார்க்கும்போது ஏதோ எனக்குள்ள ஒரு ஃபீல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. பார்த்துக்கிட்டே இருந்தேன், ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ கண்டிப்பாக அந்த அழகான கிஃப்டை நான் வந்து வீடியோவாக பதிவு செஞ்சு இது எப்போவுமே அழியாத ஒரு வீடியோவாக இருக்கணுன்றதுக்காக வீடியோ பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த கிஃப்ட் என்னை மயக்கி அந்த கிஃப்ட். இது வந்து ஒரு தொடர்வண்டியோட என்ஜின், பழைய காலத்தது மாதிரி இருக்குது. ரொம்ப இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பொம்மை மாதிரி தோணும். ஆனால் இதில் இப்போ நான் கையில் ஒரு 200 வருஷங்களாக, ஒரு 150 வருஷங்களாக நான் கையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஃபீல் எனக்கு இருக்குது. இதை பார்க்கும்போது என்னை அறியாமல் நான் அந்த காலத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணுறேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் தான் நான் இந்த பென் வைக்கிற இடம் இது. ஸோ இனி கவிதை எழுதி பெண்ணை இதில் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கான ஸ்டாண்டு தான் இது. ஸோ இதை பார்க்கும்போது இந்த மனசு ஏதோ ஒரு உணர்வோட தவிக்குது. எனக்கு பழமைகள் ரொம்ப பிடிக்கும். பழசுனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி இது அவங்களுக்கு தோணுச்சுன்னு எனக்கு தெரியாது. எனிவே ரொம்ப thanks. எதிர்பார்க்காத ஒரு பரிசு இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பழசு ரொம்ப பிடிக்கும். நான் பேசும்போது கூட பழைய விஷயங்கள் நிறையா ஷேர் பண்ணுவேன். அப்படி இருக்கிற எனக்கு இந்த மாதிரி பழமையான ஒரு விஷயத்தை நான் தினமும் பயன்படுத்துகிற விதமாக எனக்கு கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு 100 150 வருஷத்துக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணுற அந்த ஃபீல் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. Thank you.